Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அதை முத நாளே ஊற வச்சு இது செய்யறது சூப்பராக இருக்கும். எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இன்னைக்கு 100 கிராம் பச்சை பட்டாணி முத நாளே ஊற வச்சுட்டேன். அதோட மாவு இருக்கு இல்லையா, மைதா மாவு, அது 2 கப்பு எடுத்துக்கிட்டு 2 கப்பு மாவு எடுத்துட்டு இதோட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிஞ்சு வந்து பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. சப்பாத்தி மாவுக்கு பிணைவோம் இல்லையா, அது மாதிரி அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நிறையா தண்ணி ஊற்றாம பார்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். இது நல்லா சாஃப்டாக மாவு பிணையணுங்க. அதோட 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். நல்லா மேலே கிறிஸ்பியாக வர்றதுக்கு இந்த எண்ணெய் ஊற்றி பிணையிறது தான். இப்போ பச்சை பட்டாணியில் நம்மளுக்கு வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குது. அதனால வந்து நம்ம பீஸ் புலாவாக சாப்பிட்ருப்போம், இல்லை பட்டாணி மசாலாவாக செஞ்சு சாப்பிட்ருப்போம், குருமாவாக செஞ்சு சாப்பிட்ருப்போம். இது மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா மாவு பிசைஞ்சுக்கலாம். இது நாங்கள் இஃப்தாருக்கு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்டோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான snacks தான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது 15 மினிட்ஸ்க்கு ஊற வச்சிடலாம். அதோட ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த பட்டாணி நான் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு பச்சை மிளகா, சின்ன சைஸ் இஞ்சி, அதோட வந்து கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கோங்க. அதோட இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. அதோட இப்போ நம்ம வந்து பட்டாணியை வந்து நல்லா வந்து வறுத்து வச்சிருந்தோம்னா அது நல்லா ஆறிட்ட பின்னாடி மிக்சியில் சேர்த்துக்கலாம். அதே ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இது நல்லா கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக அரைக்கக்கூடாது, கோர்ஸாக தான் அரைக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ஃப்ரைங் பேன் வச்சுக்கிறலாம். அந்த ஃப்ரைங் பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு சீரகத்தை போட்டு பெருங்காய பொடி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதோட நம்ம அரைச்சி வச்சதையும் போட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி இருக்குல்ல, அதான் கொரியண்டர் பவுடர், அதை சேர்த்தாச்சு. இதையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கிறலாம். அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்து சீரக பொடி, 1 டேபிள் ஸ்பூன் வந்து பெரும் சீரகத்தை போட்டுக்கிறலாம். அதோட மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறலாம். அதோட தண்ணி கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு அதோட 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு இருக்கு இல்லையா, அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வந்து 5 to 6 minutes நல்லா வந்து வறுத்து வச்சுக்கலாம். நல்லா இது குக் ஆகணுங்க. இது பச்சை வடைலாம் போயிட்டு குக் ஆகிட்ட பின்னாடி ஃபேனுக்கு அடியில் கொண்டு வந்து வச்சுட்டு குட்டி குட்டி பால்ஸாக செஞ்சுக்கிறலாம்.
இது மாதிரி பால்ஸ் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா ஈஸியாக செய்யறதுக்கு தான் சீக்கிரமாகவே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்க. இதை கச்சோரின்னு சொல்லுவாங்க. இது வந்து உளுந்த பருப்பில் செய்வாங்க, வெங்காயத்தில் செய்வாங்க. இதை நான் இன்றைக்கி பச்சை பட்டாணியில் செஞ்சுருக்கேன். இது ராஜஸ்தானோட ஃபேமஸான kachori. நாங்கள் நிறையா ஸ்டேட்ஸுக்கு வந்து ட்ராவல் பண்ணனால நான் நிறையா டிஷ்ஷஸ் நான் சாப்பிட்டு எனக்கு அனுபவம் இருக்குது. அப்பா எக்ஸ் ஆர்மியாக இருந்தனால. அதோட வந்து இந்த பால் கொஞ்சம் பெரிய சைஸாக வரணுங்க. அதனால் பால் கொஞ்சம் பெரிய சைஸாகவும் இந்த க்ரீன் பீஸோட வந்து உருண்டை வந்து கொஞ்சம் சின்ன பீஸாக வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதோட இது நல்லா ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கிறலாம். அதோட அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து சைடுங்கள்லாம் நல்லா இது பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம வந்து சைடுங்களில் வந்து நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி ரெண்டு கைங்களுக்கு இடையில வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இப்போ மாவு நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சனால நம்மளுக்கு வந்து கையில் பாருங்கள், எண்ணெயோ தண்ணியோ எதுவுமே நான் சேர்க்கலை. மாவு பச்சை வர மாவு கூட சேர்க்காம செய்கிறேன். ஈஸியாக வந்துருங்க. இப்போ நம்ம இதை செஞ்சு இன்றைக்கே நம்ம பொரிச்சு சாப்பிட முடியலன்னா கூட பிரச்சனையே இல்லை. ஒரு 2லேருந்து 3 நாளைக்கு கூட இதை பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் அப்படியே ஸ்டோர் பண்ணி ஏர்டைட் பாக்ஸில் வச்சுட்டோம்னா நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இதை ரெண்டு பாம்புக்கு நடுவுலையும் இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப குண்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது. அது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நான் ஒன்னொரு காட்டுறேன் பாருங்கள். இது நல்லா பால் எடுத்துக்கலாம். இதில் 17 பீசஸ் வந்துச்சு. 2 கப்பு மாவில் 250 கிராம் கப் ml cup இருக்கு இல்லையா, அந்த கப்பில் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து கரெக்டாக வந்து எனக்கு வந்து 17 பீசஸ் வர்ற மாதிரி நான் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி பச்சை பட்டாணி 100 கிராம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்தால் கூட இதை வச்சு செய்யலாங்க. அதோட இது மாதிரி செஞ்சுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க கையிலேயே. இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். அதோட எண்ணெயை நல்லா சூடாக்கிட்டு இதை போட்டுக்கிறலாம். இப்படி எண்ணெயை மேலே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா கலர் சட்டுன்னு சேஞ்ச் ஆயிரும். அதனால் கொஞ்சம் ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா பொரிச்சு வச்சுக்கலாம். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சுக்கோங்க. சவுகார்பேட்டை சைடு போனால் கூட இது மாதிரி நீங்கள் நிறைய ரெசிபி இது மாதிரி சாப்பிட்ருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்ருப்பாங்க. சென்னையில் உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் தெரியும். இது நல்லா எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துகிட்டு டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்றலாம். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.